வணங்கி அவரிடத்தில் வேண்ட நாம் குழுமி இருக்கின்றோம். இந்த புனிதமான நிகழ்வை இன்று தலைமையேற்று நடத்தக்கூடியவர் நமது அருள் தந்தை பாஸ்கர் டேவிட் அவர்கள். அவர்கள் கொடியை மந்திரித்து கொடியை ஏற்றி அதன் பிறகு நமக்காக திருப்பலி நிறைவேற்பார்கள். எனவே அனைவருமே பக்தியோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இறை ஆசி பெற உங்களை நான் அன்போடு பாசத்தோடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். வணங்கி அவரிடத்தில் வேண்ட நாம் குழுமி இருக்கின்றோம். இந்த புனிதமான நிகழ்வை இன்று தலைமையேற்று நடத்தக்கூடியவர் நமது அருள் தந்தை பாஸ்கர் டேவிட் அவர்கள். அவர்கள் கொடியை மந்திரித்து கொடியை ஏற்றி அதன் பிறகு நமக்காக திருப்பலி நிறைவேற்பார்கள். எனவே அனைவருமே பக்தியோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இறை ஆசி பெற உங்களை நான் அன்போடு பாசத்தோடு தாழ்மையோடு.
மகன், தூய நம் ஆண்டவராய் இயேசு கடவுளின் அன்பும் இருப்பதாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இத்திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணை நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இத்திருக்கொடியை காண்போர் அனைவரும் எம் பாதுகாவலர் புனித பேதுருவுடைய அன்பையும் அருளையும் அன்னை மரியாவுடைய ஆசிரையும் நாங்களும் எங்கள் குடும்பங்களும் நிறைவாக பெற்று மகிழ இந்த கொடிய நவநாள் எங்களுக்கு உதவி புரிவதாக. கடந்த ஆண்டுகளிலே எமது பாதுகாவலர் புனித பேதுரு வழியாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். எனவே இன்னும் வருகின்ற நாட்களிலும் சி.கே.மங்களம் பங்கு மக்களையும் கிளை மக்களையும், குறிப்பாக இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய இறை மக்கள் ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களையும் எமது பாதுகாவலர் புனித பேதுருவுடைய பரிந்துரை அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாங்களும் எம் பங்கு நிறைவாக பெற்று மகிழ இந்த திருக்கொடி இருக்கிற எங்கள் தந்தையே, உலகில் நிறைவேறுவது
இறைவன் இயேசுவிடம் பெற்றுத்தரும் வல்லமை நிறைந்தவராம். ராயப்பர் என பழந்தமிழ் போற்றிய புனிதராம் பேதுருவின் திருக்கொடி இப்போது ஏற்றப்பட இருக்கிறது. புனிதமிகு இந்த உன்னத நிகழ்வில் பக்தி செருக்குடன், ஆன்மீக உணர்வுடன் பங்கெடுப்போம். இதோ ரோமை நகரில் மாபெரும் புகழ் கொண்ட தூய பேதுருவின் திருக்கொடி இப்போது ஏற்றப்படுகிறது.